உங்களுக்கு எவ்வளவுதான் அதிகமா கடன் இருந்தாலும் இப்ப நாங்க சொல்றதை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும், உங்க கடனெல்லாம் ஈஸியா அடைச்சிடலாம். ரைட்டு, கடவுள் ரூபத்துல யாரோ வந்து நம்ம கடனெல்லாம் அடைச்சிருவாங்கன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. நீங்க வாங்கின கடனை கண்டிப்பா நீங்க தான் கட்டியே ஆகணும். இப்ப சிலர் நினைக்கலாம், வருமானம் இருந்தா நானே என் கடனை அடைச்சிருவேன், இதுல பேசுறதுக்கு என்னையா இருக்கு, வருமானத்தை கூட்டுறதுக்கு வழி சொல்லியா அப்படின்னு சொல்லலாம். ஆனா உண்மை என்னன்னா, நிறைய பேருக்கு வருமானம் அதிகமா வரும், ஆனா அவங்களால அவங்க கடனை அடைக்கவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த கடனை அடைக்கக்கூடிய சூட்சமம் தெரியாது. இப்ப நம்ம இந்த வீடியோவில் உங்க கடனை ரொம்பவே ஈஸியா அடைக்கிறதுக்கான சூட்சமம் என்ன அப்படிங்கறத பத்தி இப்ப நம்ம விரிவா தெளிவா பாத்திரலாம். இனிமே நம்ம கடனே இல்லாம நிம்மதியா வாழணும்ப்பா அப்படின்னு நீங்க சபதம் எடுத்த உடனே நீங்க பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, மனசாட்சிக்கு உண்மையா நீங்க யார்கிட்ட எவ்வளவு கடன் வாங்குனீங்க அப்படிங்கறத ஒரு நோட்ல தெளிவா எழுதுங்க. அதுக்கப்புறம் நீங்க வாங்கியிருக்கிற கடனோட வட்டி குட்டி போட்டு இப்ப எவ்வளவா ஆயிருக்குது அப்படிங்கறதையும் அதே நோட்ல தெளிவா எழுதுங்க. இப்ப நம்ம கடனை அடைக்கணும்னு சபதமும் எடுத்தாச்சு. அதே மாதிரி மொத்தம் நமக்கு கடன் எவ்வளவு இருக்கு அப்படிங்கறதையும் நோட்ல எழுதியாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவதா நீங்க மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நீங்க என்னென்ன செலவு பண்றீங்க அப்படிங்கறத டெய்லி விவரமா கண்டிப்பா நீங்க அதை குறிச்சு வைக்கணும். குறிச்சு வைக்கணும்னு உடனே பேனா டைரி எடுத்துட்டு போய் கஷ்டப்பட்டு குறிச்சு வைக்கணும்னு நினைச்சிடாதீங்க. இப்பெல்லாம் அதுக்கு பல ஆப்புகள் இருக்கு. இதுல பெர்சனலா நாங்க கடந்த ஒரு ஆண்டுகளா வேலெட்னு ஒரு ஆப்பை பயன்படுத்தி வரோம். இது பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மாசமும் நீங்க எவ்வளவு எதுக்கு செலவு பண்றீங்க அப்படிங்கறத இந்த ஆப் இப்ப ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி டிபார்ட்மெண்ட் வாரியா பிரிச்சு உங்களுக்கு கிராப் போட்டே காட்டிரும். இப்ப நீங்க இந்த ஆப்பை தான் யூஸ் பண்ணணும்னு ஒன்னும் கட்டாயம் கிடையாது. இந்த மாதிரி வரவு செலவு கணக்கு பாக்குறதுக்குன்னே பல ஆப்புகள் பிளே ஸ்டோர்ல இருக்கு. அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கிடுங்க. இப்ப மொத்தம் நமக்கு எவ்வளவு கடன் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி மாசம் நமக்கு எவ்வளவு வருமானம் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி நம்ம என்னென்ன விஷயங்களுக்கு எவ்வளவு செலவு பண்றோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்ப மூணாவதா நீங்க என்ன பண்ணணும்னா, ஏற்கனவே நீங்க வரவு செலவு கணக்குகளை குறிச்சு வச்சிருக்கீங்களா, அதை நீங்க ஒரு விஞ்ஞானி மாதிரி ஆராய்ச்சி பண்ணணும். அதாவது எதெல்லாம் தேவைக்கு செலவு பண்ணியிருக்கோம், எதெல்லாம் ஆசைக்கு செலவு பண்ணியிருக்கோங்கிறத ஆய்வு செஞ்சு ஆசைக்கு செலவு பண்ணதை மொத்தமா கைவிட்டுட்டு தேவைக்கு செலவு பண்றதுல எவ்வளவு குறைக்க முடியுமோ அதை அடுத்த மாசம் கண்டிப்பா குறைச்சு செலவு பண்ணுங்க. ஏன்னா நீங்க எடுத்துக்கிற சபதம் விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்புவதை விட கஷ்டமானது. ஏன்னா விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்புறதுக்கு ஒரு நாடே சப்போர்ட் பண்ணும். ஆனா உங்க கடன் அடைக்கிறதுக்கு ஒருத்தரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான். நீங்க ஒழுக்கமா இருந்தா மட்டும்தான் கடனை அடைக்க முடியும். அடுத்து நாலாவது பாயிண்ட் என்னன்னா, நீங்க நல்ல கடனை தேர்ந்தெடுக்கணும். கடன்ல எப்படி நல்ல கடனை தேர்ந்தெடுக்கிறதுனா, இப்ப உதாரணத்துக்கு உங்க கடன் பட்டியல்ல கிரெடிட் கார்டு கடன் இருந்ததுன்னு வச்சுக்கிடுங்க. அதுக்கு வட்டி பாத்தீங்கன்னா 30ல இருந்து 40% இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, குறைஞ்ச வட்டிக்கு வேற ஏதாவது பேங்க்ல கடன் வாங்க முடியுமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணணும். ஒருவேளை வட்டி குறைவா கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த கடனை வாங்கி இந்த கிரெடிட் கார்டு கடனை க்ளோஸ் பண்ணிருங்க. இதுக்காக தான் நான் ஃபர்ஸ்டே உங்களை எவ்வளவு கடன் வாங்கியிருக்கோம், அதுக்கு எவ்வளவு வட்டி அப்படிங்கறத தெளிவா நோட்ல எழுத சொன்னேன். அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, அதிக வட்டி உள்ள கடனை குறைஞ்ச வட்டி உள்ள கடனா மாத்திருங்க. இப்ப நாங்க சொன்ன இந்த 4 பாயிண்டையும் நீங்க ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் தான் கடனை எப்படி திருப்பி கொடுக்கறது அப்படிங்கறத நீங்க யோசிக்கணும். அதை விட்டுட்டு முந்திரி கொட்டை மாதிரி இந்த பக்கம் வருமானம் வரும், அதை தூக்கி கடன் கொடுப்பீங்க.
மறுபடியும் வருமானம் வரும், அதை தூக்கி கடன் கொடுப்பீங்க. இப்படி நீங்க எத்தனை தடவை வாங்கின கடனை திருப்பி கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு பணம் கொடுத்தவன் தான் மறுபடியும் பணக்காரனே ஆவானே தவிர ஒரு காலமும் உங்க கடன் தீரவே தீராது. இப்ப நீங்க வாங்கின கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு ரெண்டு டெக்னிக் உண்டு. அது என்னங்கிறத இப்ப பாத்துருவோம். இப்ப உதாரணத்துக்கு உங்ககிட்ட 3 லட்ச ரூபாய் கடன் ஒண்ணு இருக்கு, ஒரு 25,000 ரூபாய் கடன் ஒண்ணு இருக்கு. இப்ப இதுல ஃபர்ஸ்ட் நீங்க 25,000 ரூபாய் கடனை கட்டிடணும். இதையா நாங்க சொல்றோம்னா, நீங்க ஃபர்ஸ்ட் கம்மியா அமௌண்ட் இருக்கிற ஒரு கடன் தொகையை கட்டிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். அதாவது கடனே கட்ட முடியாம இருந்த நம்ம ஒரு கடனை ஒரு மட்டும் அடைச்சிட்டோம், அடுத்து என்ன ஒரு 2-3 கடன் தானே இருக்கு, ஈஸியா கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். இது ஒரு டெக்னிக். இன்னொரு டெக்னிக் என்னன்னா, உங்க கடன் லிஸ்ட்லயே எந்த கடனுக்கு அதிக வட்டி இருக்கோ அந்த கடனை முதல்ல கொடுத்து முடிக்க பாருங்க. அதுக்கப்புறம் எந்த கடனுக்கு வட்டி குறையா இருக்கோ அந்த கடனை கடைசியில கொடுங்க. அதே மாதிரி கடன் வாங்கியிருக்காங்க தயவு செய்து இந்த ஒரு தப்பை மட்டும் செய்யாதீங்க. உதாரணத்துக்கு உங்க டியூ டேட் 5ஆம் தேதி வருதுன்னா தயவு செய்து 5ஆம் தேதியே அந்த பணத்தை எப்படி கஷ்டப்பட்டாது கட்டிருங்க. ஒருவேளை நீங்க கட்ட தவறும் பட்சத்தில் அவங்க லேட் ஃபீஸ்ன்னு சொல்லி 500 அல்லது 1000 எக்ஸ்ட்ரா போட்டுருந்தாங்க. நம்மளே எப்பண்டா கடனை அடைப்போம்னு இருப்போம். அதுல இந்த லேட் சார்ஜையும் நீங்க கட்டினீங்கன்னா உங்களுக்கு தான் கடன் சுமை அதிகமாகிக் கொண்டே இருக்கும்.